இது வளர கிளியரான கேரளத்தில் யு டிஎஃபும் என்டிஎ ம் தம் உண்டாகிட்டுள்ள ஏற்றோம் வலிய தெளிவும் மகடோ உதாரணமானி காண்ச் அது இது இண்டியன் லோயேஸ் கோங்கிரஸ பிரசண்ட் அட்வக்கே எஸ் சந்திரசேகரன் அது கோட்டம் ஜில் பிரசண்டாய் ஆயிட்டுள்ள இப்போ அட்வக்கே கே பிரசாத் ஐஎல்சி கோட்டயம் டிஸ்ட்ரி பிரசண்ட் கோபி டு அச்சே ஐஎல்சிய பிரசண்ட் கோட்டயம் ஜெல்லா பிரசண்ட் கே பிரசாதி அச்சு கத்தானது இதுகம் தண்ணியானள்ளியிட கோட்டையத்தைப்பள்ளியை அப்டிதாவது கே பிரசாத் இதுபுறம் எந்த தெளிவான வேண்டது இவரு நம்ம கோம் பிஜேபியும் ஒருமச்சோ மீன்